அது இளவேநீர் காலத்தில் ஒரு நாள் மாலை நேரம். மகேந்திர தடாகத்தின் ராஜபாட்டை வழியாக பிரயாணிகள் இருவர் காஞ்சி மாநகரை நோக்கி கடந்து கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் 6 அடி உயரத்திற்கு மேல் வளர்ந்திருந்த ஆஜானுபாகு, காவி வஸ்திரம் தரித்த பௌத்த சந்நியாசி. இன்னொரு பிரயாணி கட்டமைந்த தேகமும் கலை பொருந்திய முகமும் உடைய 18 பிராயத்து இளம்பிள்ளை. பிரயாணிகள் இருவரும் வெகு தூரம் நடந்து வந்ததால் களைப்புற்றவர்களாக காணப்பட்டார்கள். தலைநகரம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று வாலிபன் கேட்டான். அதோ என்று சன்னியாசி சுட்டிக்காட்டிய திசையில் அடர்ந்த மரங்களுக்கிடையிடையே மாட மாளிகையின் விமானங்கள் காணப்பட்டன. இளம் பிரயாணி சற்று நேரம் அந்த காட்சியை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். பின்னர் புத்த பிசுவை பார்த்து, இங்கிருந்து ஒரு நாழிகை தூரம் இருக்குமா என்று கேட்டான். அவ்வளவுதான் இருக்கும். அப்படியானால் நான் சற்று உட்கார்ந்து விட்டு வருகிறேன். அவசரமாக இருந்தால் தாங்கள் முன்னால் போகலாம் என்று சொல்லி வாலிபன் கையில் இருந்த மூட்டையையும் தடியையும் பாதை ஓரமாக வைத்துவிட்டு ஏரியை பார்த்து கொண்டு உட்கார்ந்தான். சன்னியாசியும் அவன் அருகில் மேற்கு திசையை பார்த்து கொண்டு அமர்ந்தார். மேல்வானத்தின் அடிப்புறத்தில் தங்க நிறமான ஞாயிறு திருமாலின் சக்கராயுதத்தைப் போல் தகத்தகவென்று சுழன்று கொண்டிருந்தது. அதன் செங்கதிர்களால் மேல் வானமெல்லாம் செக்கப்படர்ந்து பயங்கரமான போரில் இரத்த வெள்ளம் ஓடிய யுத்த களத்தைப் போல காட்சியளித்தது. ஆங்காங்கே காணப்பட்ட சிறு மேகக்கூட்டங்கள் தீப்பிடித்து எரிவது போல் தோன்றின. சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்த திசையில் மகேந்திர தடாகத்தின் பளிங்கு போல தெளிந்த நீர் உருகிய பொன்னை போல் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. நிழல் படர்ந்த ஏரிக்கரை ஓரமாக சில இடங்களில் கண்ணை பறிக்கும் வெள்ளை நிற திட்டுக்கள் காணப்பட்டது. சிறிது கூர்ந்து கவனித்து பார்த்தால் அந்த இடங்களில் வெண்ணாரைகள் ஒற்றைக்காலில் நின்று தவம் புரிகின்றன என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆஹா, அந்த காட்சியின் அழகை என்னவென்று சொல்வது! கீழே கருநிற தண்ணீர் பரப்பு, மேலே கருநீல வானம், பின்னாலோ கரும்பசுமை நிற குன்றுகள். இவற்றின் மத்தியில் வெண்மையான நாரை கூட்டம் வான்வெளியில் மிதந்து செல்லும் காட்சி யாருக்குமே மனக்கிளர்ச்சியை உண்டாக்கும். இறைவனுடைய லீலா வினோதங்களில் சிந்தை செலுத்துபவர்களோ மெய் மறந்து பரவசமாகி விடுவார்கள். இவற்றையெல்லாம் சற்று நேரம் மௌனமாய் பார்த்து கொண்டிருந்தான் வாலிபன். அந்த வாலிபன், இந்த பிரம்மாண்டமான ஏரியை மகேந்திர தடாகம் என்று சொல்வது பொருத்தமில்லை, மகேந்திர சமுத்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றான். சன்னியாசி ஏரியை நோக்கிய வண்ணம், இந்த மகேந்திர தடாகத்தில் இப்போது தண்ணீர் குறைந்து போயிருக்கிறது. ஐப்பசி கார்த்திகையில் மழை பெய்து ஏரி நிரம்பி இருக்கும்போது பார்த்தால் பிரமித்து போவாய். அப்போது நிஜ சமுத்திரம் போலவே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தார். புறப்பட்டு விட்டீர்களா சுவாமி என்றான் வாலிபன். ஆமாம் பரஞ்சோதி, என்னோடு வருவதற்கு தான் உனக்கு பிடிக்கவில்லை போலிருக்கிறதே என்று கூறிவிட்டு நடக்கத் தொடங்கினார். பரஞ்சோதி என்ற அந்த வாலிபனும் மூட்டையையும் தடியையும் எடுத்துக்கொண்டு அவரை பின்தொடர்ந்து நடந்தான்.
சாலையில் போவோர் வருவோர் கூட்டம் அதிகமாயிருந்தது. பிரயாணிகள் ஏறிய வண்டிகளும் நெல்லும் வைக்கோலும் ஏற்றிய வண்டிகளும் சாறை சாறையாய் போய்க் கொண்டிருந்தன. சாலைக்கு அப்புறத்தில் முதிர்ந்த கதிர்களையுடைய செந்நெல் வயல்கள் பரந்திருந்தன. கதிர்களின் பாரத்தினால் பயிர்கள் தலை சாய்ந்து விழுந்து கிடந்தன. ஆங்காங்கே சில வயல்களில் உழவர்கள் அறுவடையான கற்றைகளை கட்டி கொண்டிருந்தார்கள். வயல்களிலிருந்து புது நெல் போய் புது வைக்கோலின் நறுமணம் கம் என்று வந்து கொண்டிருந்தது. சற்று தூரம் போனதும் ஒரு அழகிய கிராமம் தென்பட்டது. அந்த கிராமத்தை தாண்டியதும் புதுநெல் மணத்திற்கு பதிலாக மல்லிகை முல்லை மலர்களின் நறுமணம் சூழ்ந்தது. ஆஹா என்றான் வாலிபன். அவனுக்கு எதிரே கண்ணு கெட்டிய தூரம் வரை நந்தவனங்கள். மல்லிகை முல்லை புதர்களின் மீது வானத்து நட்சத்திரங்கள் வந்து படிந்தது போல் குண்டு மல்லிகைகளும் முல்லைப்பூக்களும் களிரென்று பூத்து சிரித்து கொண்டிருந்தன. இந்த வெண்மலர் பரப்புக்கு இடையிடையே தங்க நிற செவ்வந்தி பூக்களும் காணப்பட்டது. இவ்வளவு பூவையும் என்னதான் செய்வார்கள் என்று வாலிபன் கேட்டான். இவற்றில் பாதி கோயில் தெய்வங்களுக்கு அர்ப்பணமாகும், மற்ற பாதி காஞ்சி நகரத்து பெண் தெய்வங்களின் கூந்தலை அலங்கரிக்கும். அதோ சற்றென்று நின்றார் சந்நியாசி. சரசரவென்று சாலையின் குறுக்கே ஒரு பாம்பு ஊர்ந்து சென்று நந்தவனத்துக்குள் புகுந்து மறைந்தது. இந்த மல்லிகை மணத்துக்கு பாம்புகள் எங்கே என்று காத்திருக்கும் என்றார் சந்நியாசி. பாம்பு மறைந்ததும் இருவரும் மேலே சென்றார்கள். சற்று நேரம் மௌனம் குடிக்கொண்டிருந்தது. பரஞ்சோதி திடீரென்று சிரித்தான். எதை நினைத்து சிரிக்கிறாய் என்றார் சந்நியாசி. பரஞ்சோதி சற்று நேரம் பேசாமல் இருந்துவிட்டு, இல்லை அடிகளே, மத்தியானம் அந்த சர்ப்பத்தை கொன்று என்னை காப்பாற்றினீர்களே, நீங்கள் புத்த பிசுவாயிற்றே, ஜீவஹத்தை செய்யலாமா என்று நினைத்தேன், சிரித்தேன் என்றான். பாம்பு தங்களை கொல்ல வரவில்லையே, என்னை தானே கொல்ல வந்தது என்றான் வாலிபன். என் சிஷ்யனை நான் காப்பாற்ற வேண்டாமா என்றார் சந்நியாசி. சிஷ்யனா? யாரை சொன்னீர்கள்? ஆமாம், நீ என் உயிரை ஒரு சமயம் காப்பாற்றினாய், அதற்கு பிரதியாக. என்னது, தங்கள் உயிரை நான் காப்பாற்றினேனா? எப்பொழுது? 300 வருஷங்களுக்கு முன்னால். என்ன? முன்னொரு ஜென்மத்தில். ஓஹோ, தாங்கள் முக்காலமும் உணர்ந்த முனிவர் என்று தெரியாமல் கேட்டுவிட்டேன், மன்னிக்க வேண்டும் என்றான் வாலிபன். சந்நியாசி மௌனமாக நடந்தார். மறுபடியும் பரஞ்சோதி, சுவாமி, இனிமேல் வரப்போவது கூட தங்கள் ஞான திருஷ்டியில் தெரியுமல்லவா என்று கேட்டான். வரப்போவது ஒன்றை சொல்லட்டுமா? சொல்லுங்கள். இந்த நாட்டுக்கு பெரிய யுத்தம் வரப்போகிறது. பெரிய யுத்தமா? ஆமாம், மகா பயங்கரமான யுத்தம். பாலாறு இரத்த ஆறாக ஓடப்போகிறது. மகேந்திர தடாகம் இரத்த தடாகமாக ஆகப் போகிறது என்றார். ஐயோ, பயமாயிருக்கிறதே, போதும் அடிகளே. சற்று பொறுத்து மறுபடியும் பரஞ்சோதி, நாட்டின் சமாசாரம் எனக்கு எதற்கு சுவாமி? என் விஷயமாக ஏதாவது தெரிந்தால் சொல்லுங்கள் என்றான். இன்று ராத்திரி உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட போகிறது. சிவசிவா, நல்ல வாக்காக ஏதாவது சொல்ல வேண்டாமா? அதோ வருவது யார் என்று கேட்டான் பரஞ்சோதி. மங்கிய மாலை வெளிச்சத்தில் ஒரு அபூர்வ உருவம் அவர்களுக்கு எதிரே வந்து கொண்டிருந்தது தெரிந்தது.